Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம் கவிஞர் ஏ இக்பால் அவர்களின் மனிதனில் மனிதனில்லை என்ற கவிதை. வாயெல்லாம் வல்லமைகள், வழியெல்லாம் உள்ளமைகள், நோயொன்று பெண்ணழிவு, நுகர்வெல்லாம் தின்பனவு, மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. நித்திரை விலங்கைப் போல நினைவினில் ஆடையில்லை, எத்திசை பாலுணர்வு என்றுமே தசை வளர்ச்சி, மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. விலங்குணர்வோடு நின்று விதியிது இயற்கை என்பார், பலத்தினால் பத்தினிப்பண் பண்பினை அழித்து நிற்பார், மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. உறவினை மதியாருயர் உண்மைகள் புரியாரிவர், அறவழி செல்லார் வேறு அறம் செய்வர் நோக்கத்தோடு, மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. சமூகத்தின் சம்மதங்கள் சனங்களே அறிவதில்லை, சுமூகமாய்ப் பிரச்சனைகள் சோற்றினால் மூடிடுவார், மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. அயோக்கிய அநியாயங்கள் அறிவுடன் நியாயமாக்கும், பயபக்தி கொண்டவர் போல் பள்ளியில் படுத்துறங்கும், மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. என்னையும் உன்னையுமா இவ்வுலகையே மாற்றுகின்றார், உண்மையின் தண்டனைகள் உணருவதெப்படியோ, மனிதனில் மனிதனில்லை வரும் மாய்ஜாலம் மடமை கூத்து. அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மகாகவி அல்லாமா இக்பால் அவர்களைப் பற்றி டாக்டர் முகமது ஹசன் அவர்கள் உருதுவில் எழுதிய கட்டுரையின் தமிழாக்கம். நாவலாசிரியர் சையீது முகமது ஹசன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட கட்டுரையின் 5ஆம் பகுதி.
பெருங்கவிஞர்கள் மற்றவர்களின் உள்ளங்களின் மீது ஆட்சி செலுத்துகின்றார்கள். ஆனால் அவர்களின் அந்தரங்க உணர்ச்சிகளை ஒருவரும் அறியார். இக்பாலின் சொந்த வாழ்க்கை பற்றிய விவரங்களும் அவ்வளவு பிரபலமாகவில்லை. இக்பாலின் தனி வாழ்க்கை எவ்வளவுக்கெவ்வளவு சூன்யமாக, அர்த்தமற்றதாக, சோகமயமாக ஆகிக்கொண்டு வந்ததோ அதே அளவுக்கு அறிவு சம்பந்தப்பட்ட வாழ்வு நிறைவுடையதாக, வண்ணம் நிரம்பியதாக, சிந்தனை வளம் நிறைய பெற்றதாக உயர்ந்து கொண்டே சென்றது.
புறவாழ்வும் அகவாழ்வும் எதிரெதிரான இருவேறு திக்குகளில் சென்று கொண்டிருந்தன. இறுதியாக செயல்முறை அரசியலிலும் அவர் இறங்க நேர்ந்தது. எனினும் அவர் அதில் முழுக்க நனைந்து விடவில்லை. அலகாபாத் மாநாட்டில் தலைமை உரையில் அவர் வெளியிட்ட கருத்துக்களை இவ்வாறு சுருக்கமாக சொல்லலாம். எந்த ஒரு சமூகத்தையும் சரியாக படம் பிடித்து காட்ட வேண்டுமென்றால் அதன் குறிக்கோள் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பற்பல பிரிவுகள் ஒன்று சேர்ந்து தமக்கென ஒரு பொதுவான லட்சியத்தை உருவாக்கிக் கொள்வதில் வெற்றி பெற்றால், அங்கங்கள் ஒவ்வொன்றும் பொது நன்மையை கருத்தில் கொண்டு தனிப்பட்ட நலன்களில் தியாக உணர்வுடன் ஓரளவு விட்டுக் கொடுக்க முன்வந்தால் சமூக லட்சியம் உருவாகிவிடும். இந்தியாவில் இத்தகைய முயற்சிகள் பூர்வீக காலத்திலிருந்தே மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. அத்தகைய முயற்சிகள் பலனளிக்கவில்லை என்பது உண்மையே என்றாலும் நான் இன்னும் நம்பிக்கை இழக்கவில்லை. பின்னர் லண்டனின் வட்டமேசை மாநாடு நடந்தபோது இந்திய பிரதிநிதிகளின் குழுவில் ஒருவராக இக்பால் அதில் கலந்து கொண்டார். அப்போதும் கூட அவருடைய நோக்கங்களும் கருத்துகளும் மிக தெளிவானவையாகவே இருந்தன. ஒரே ஒரு தடவை மட்டும் சிறிது நேரம் அவர் பேசினார். ஏனெனில் அவருடைய நோக்கங்கள் வட்டமேசை மாநாட்டில் பங்கு கொண்ட மற்றவர்களின் குறிக்கோள்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தன. ஆரம்பத்திலிருந்தே அவர் இந்தியாவுக்கு குடியேற்ற நாட்டு அந்தஸ்து பொருந்தும் என்று நினைக்கவில்லை. அதனால் அவர் வாய்மூடி இருப்பதுதான் பொருத்தமாக இருந்தது. லண்டனில் இருந்து திரும்பும் வழியில் அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று வந்தார். அந்த ஐரோப்பாவை பற்றி அவர் தம் சொற்பொழிவுகளிலும் குறிப்பிட்டிருந்தார். அவர் சொன்னார், இறைவன் மீதானை நான் சொல்வதை நம்புங்கள். மனித குலத்தின் ஆன்மீக முன்னேற்றத்தின் பாதையில் மிக பெரும் தடைக்கல்லாக நிற்பது ஐரோப்பா. ஐரோப்பா அங்கே அவருடைய முன்னோர்களின் நாகரிகத்தின் சின்னங்கள் ஆங்காங்கு சிதறிக் கிடந்தன. கீழ்த்திசை கவிஞர் என்ற முறையில் அவர் இப்போதும் கூட மேல் நாட்டவருக்கு போதிக்கக்கூடிய செய்திகள் இன்னும் எவ்வளவோ கீழே நாட்டவரிடம் உண்டு என்று நம்பினார். கீழ் நாட்டாரின் சின்னங்களை பார்த்தவுடன் அவர் கடந்த காலத்தின் சுதந்திர நினைவுகளில் மூழ்கிவிட்டார். அந்த நினைவுகளில் ஒன்று கார்டோவாவின் பள்ளிவாசல். ஸ்பெயின் நாட்டு வேற்று மண்ணில் அரபிய மற்றும் இதர ஆசிய தேசங்களின் கட்டடக்கலையின் பெருமையையும் அழகையும் இயம்பிய வண்ணம் எழுந்து நிற்பதை அவர் கண்டார். அதை சமைத்தவர்கள் ஸ்பெயினிலிருந்து எடுத்தெறியப்பட்டு விட்டனர். அதுபோன்ற கட்டடக்கலைக்கு பிறப்பளித்தவர்கள் மாண்டு மடிந்து போய்விட்டனர். கபீர் நதியின் வெள்ளமே உன் கரையில் ஒருவன் கடந்த காலம் பற்றிய நினைவுகளை கனவாகக் கண்டு நிற்கின்றான். புரட்சியின் வசப்படாத எதுவுமே வாழ்ந்தாலும் மடிந்ததுதான்.
உயிருள்ள சமுதாயங்கள் என்பவை புரட்சியின் பிடிக்குள் சிக்கியவையே. என் சிந்தனைகளை மறைத்திருக்கும் திரையை நான் அகற்றினால் வெள்ளையன் என் கவிதைகளில் இருந்து கிளம்பும் வெப்பத்தை தாங்க மாட்டான் என்று அவர் வாத்தியுல் கபீர் எனும் நதிக்கரையில் நின்று பாடினார். இக்பாலின் குடும்ப வாழ்க்கை முனீரா எனும் பெண் குழந்தையாலும் ஜாவீத் இக்பால் எனும் ஆண் மகவாலும் ஒளி பெற்றது. ஜாவீதுக்கு தம்முடைய தத்துவ ஞானத்தை புகட்ட இக்பால் முயன்றார். ஐரோப்பாவின் செயற்கை அலங்காரங்களை தம் மகனுக்கு விளக்கினார். அவ்விருவரை அன்றி அவருடைய கற்பனை குழந்தைகளாக உருதுவில் 3.5 படைப்புகளை விட்டுச் சென்றார். பாங்கேதாரா, பாலே ஜிப்ரீல், ஜர்ஃபே கலீல் எனும் 3 முழு தொகுப்புகளும் பாதி பர்சியும் பாதி உருதுவுமான அர்முகானே ஹிஜாஸ் எனும் தொகுப்புமே அவை. எனினும் அவருடைய உருது கவிதை தொகுப்புகளை சரிவர புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய பாசி மொழி படைப்புகளை ஆழ்ந்து ஆராய்வது அவசியம். இக்பால் மிக பரந்த அளவிலான வாசகர்களை பெறும் நோக்குடன் பாசி மொழியை பயன்படுத்தினார். எனினும் பாசி மொழியில் அவர் கவிதை இயற்றுவதில் மற்றொரு நோக்கமும் இருந்தது. அந்த இரண்டாவது காரணம் இக்பால் கிளாசிக்கல் பாணியின் மீது அதிக பற்று கொண்டவர் என்பது. அவருடைய இலக்கிய வாழ்வில் அவரிடம் ஏற்பட்டிருந்த தீவிர ஆசை தாந்தே, மில்டன், கெத்தே போன்ற மகா கவிகளின் வரிசையில் தாமும் இடம்பெற வேண்டுமென்று அவர் விரும்பியது. அவர்களின் காவியங்களில் காணப்படுபவை போன்ற கிளாசிக்கல் உயர்வுகள் தம்முடைய படைப்புகளிலும் நிறைந்திருக்க வேண்டுமென்று அவர் நினைத்திருப்பார் போலும். கிளாசிக்கல் காவியம் தீட்டுவதற்கு மிக அகன்ற திரை வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அதற்கு கிளாசிக்கல் மொழியும் தேவை. அதனால் தான் அவர் மிகவும் இளம் வயதுள்ள மொழியான உருதுவை ஒதுக்கிவிட்டு ஃபிர்தௌசி, நிஜாமி போன்ற காவிய கர்த்தாக்களின் மொழியான பாசி பாசையை கையாண்டு ருமூசே பேகுதி, ஜாவித் நாமா போன்ற காவியங்களை படைத்தளித்தார். தாந்தேயைப் போலவே ஸ்வர்க்கம், நரகம் ஆகியவைகளின் பல படித்தரங்களை கடந்து சென்று வந்ததாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆத்மாக்களை சந்தித்ததாகவும் அவர் வர்ணித்துள்ளார்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது பாடல் பக்கம். ஃபக்கீர் பாபா பாடல்.
செந்தல் அரும் மணவீசும் தீன் மணக்கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலாம் எங்கள் அங்க வழங்குசலாம் தீபாய் சங்கம் வழங்குசலாம். செந்தல் அரும் மணவீசும் தீன் மணக்கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலாம் எங்கள் அங்க வழங்குசலாம் தீபாய் சங்கம் வழங்குசலாம்.
ஆதி ஒளிவிலே பிரிந்து ஜோதியானதை ஜோதியானதை சுவனச் சோலையில் பட்சி வடிவமானதை வடிவமானதை உயிர் போகும் உன்னை வாழ்வில் ஒரு முறை ஏனும் இரண்டு விழிகள் பார்த்து எந்த நிதயம் மகிழனும். உயிர் போகும் உன்னை வாழ்வில் ஒரு முறை ஏனும் இரண்டு விழிகள் பார்த்து எந்த நிதயம் மகிழனும். அல்லாஹ் உன்னிடம் கேட்கும் ஏழை எனது தேட்டம், அல்லாஹ் உன்னிடம் கேட்கும் ஏழை எனது தேட்டம் இன்று நிறைவேறுமா இல்லை நாளை நிறைவேறுமா எந்த வேளை நிறைவேறுமா? அல்லாஹ் உன்னிடம் கேட்கும் ஏழை எனது தேற்றம் இன்று நிறைவேறுமா இல்லை நாளை நிறைவேறுமா எந்த வேளை நிறைவேறுமா? அந்த புவனங்கள் போற்றும் அருமை நபிகள் தோற்றம் கண்டு மகிழ்ந்திடவே எனது கண்களும் தேடுதே, இரண்டு கண்களும் தேடுதே. பொறுமை நபிகளில் தூய புனித மேனியை புனித மேனியை தழுவிக்கொள்ளணும், நானும் தழுவிக்கொள்ளணும், ஆற தழுவிக்கொள்ளணும். அங்கமெல்லாம் தங்கமான சங்கை நபிகளின் அழகை எந்தன் விழிகளாலே அள்ளி பருகவே. அங்கமெல்லாம் தங்கமான சங்கை நபிகளின் அழகை எந்தன் விழிகளாலே அள்ளி பருகவே. அல்லாஹ் உன்னிடம் கேட்கும் ஏழை எனது தேட்டம், அல்லாஹ் உன்னிடம் கேட்கும் ஏழை எனது தேட்டம் இன்று நிறைவேறுமா இல்லை நாளை நிறைவேறுமா எந்த வேளை நிறைவேறுமா? அந்த புவனங்கள் போற்றும் அருமை நபிகள் தோற்றம் கண்டு மகிழ்ந்திடவே எனது கண்களும் தேடுதே, இரண்டு கண்களும் தேடுதே. மலரை தேடியே தேனீக்கள் ஓடுமே, ஈக்கள் ஓடுமே, கரும்பை தேடியே எறும்பு கூட்டம் சாருமே, கூட்டம் சாருமே. எறும்பு போல எந்த இதயமானதை இறுதி நபியை ஆறத் தழுவ எண்ணி ஏங்குதே. எறும்பு போல எந்த இதயமானதை இறுதி நபியை ஆறத் தழுவ எண்ணி ஏங்குதே. அமீர் ஹம்சா நானும் அண்ணல் நபிகளை காணும் பாக்கியம் தந்திடுவாய் இறைவா, பாக்கியம் தந்திடுவாய், எல்லோர்க்கும் பாக்கியம் தந்திடுவாய். அந்த புவனங்கள் போற்றும் அருமை நபிகள் தோற்றம் கண்டு மகிழ்ந்திடவே எனது கண்களும் தேடுதே, இரண்டு கண்களும் தேடுதே.
தொடர்வது விருந்தினர் பக்கம். சிரேஷ்ட படைப்பாளிகளில் ஒருவரான பன்னாமத்து கவிராயர் SM Farooq அவர்களை அண்மையில் மாத்தளையில் அவரது வீட்டில் சந்தித்தோம். மொழிபெயர்ப்பு, கவிதை, விமர்சனம், கட்டுரை என்று மிக அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கும் அவர் புகழ்பூத்த இன்சான் பத்திரிகையின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர். அவருடனான சந்திப்பின் போது பகிர்ந்து கொண்டவற்றின் இறுதிப் பகுதி.
அதன் பிறகு தொடர்ந்து ஃபைஸ் அஹமத் ஃபைஸுடைய கவிதைகளையும் தமிழுக்கு அறிமுகம் செய்ததில் என்னுடைய பங்களிப்பும் உண்டு என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஃபைஸ் அஹமத் ஃபைஸுடைய கவிதையை முதல் முதல் நான் அறிய வந்தது லிங்க் என்று அப்போது வந்து கொண்டிருந்த ஒரு அரசியல் சஞ்சிகையில். If ink and pen are torn from me, I who have dipped my finger in my heart's blood, should I complain? Oh, when I have put a tongue into every round link of my chain என்ற அந்த கவிதை. பிறகு ஃபைஸ் அஹமதுடைய கவிதையின் பால் ஈர்க்கப்பட்டு ரொம்ப ஃபைஸ் அஹமத் கவிதைகளை மொழிபெயர்த்து தமிழுக்கு வழங்கியுள்ளேன். தமிழ் இலக்கியத்துறைக்கு என்னுடைய பங்களிப்பை பற்றி நான் சொல்வதாக இருந்தால் பெரிதாக சொல்வதற்கு அதிகமில்லை. ஆனால் இந்த மொழிபெயர்ப்பில் தான் கணிசமான பங்களிப்பு இருந்திருக்குன்னு அந்த வகையிலே நஸ்ருல் இஸ்லாமையும் ஃபைஸ் அஹமத் ஃபைஸையும் தமிழுக்கு அறிமுகப்படுத்தியதில் எங்களுடைய பங்களிப்பு கவனிப்பிற்குரியது என்று நான் சொல்லியாக வேண்டும். 67இல் இன்சான் வெளிவருகிறது. இன்சான் அந்த பேரே ஒரு மாத்தளையில் ஒரு இலக்கிய சஞ்சிகை ஒன்று ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நானும் என்னுடைய நண்பர் இப்பொழுது இளைப்பாறிய அதிபர் வைமாரூஃபும் சேர்ந்து ஒரு சஞ்சிகை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தோம். அவருடைய வீட்டு முகவரியை வைத்து. அதே வேளையில் கொழும்பிலிருந்து ஒரு வாராந்திர முஸ்லிம்களுக்காக ஒரு பத்திரிகை வெளிவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போ என்னையும் அந்த பத்திரிகை நடத்த நான் கொழும்புக்கு வர வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டதால் நான் கொழும்புக்கு போக வேண்டியிருந்த பத்திரிகை இன்சான் என்ற பெயர் நான் ஒரு இலக்கிய சஞ்சிகையாக நடத்தியிருந்த பத்திரிகை, அந்த பெயரை நான் அந்த பத்திரிகைக்கு கொடுத்து அதை ஏற்றுக்கொண்டார்கள். என்றால் அப்போது மார்க்சிய எதிர்ப்பு முன்னணி என்ற ஒரு இயக்கம் ஒன்று ஜிஹாத் என்ற பத்திரிகை நடத்தி கொண்டிருந்ததால் அதற்கு சவாலாக ஒரு பத்திரிகை வர வேண்டும் என்ற ஒரு காரணி. அடுத்தது கொழும்பு மத்திய தொகுதியில் பீட்டர் கணவன் உடைய முஸ்லிம் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற இன்னொரு நோக்கம் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருந்தது. இதுதான் இன்சான் பத்திரிகை தோன்றுவதற்கான பின்னணி என்று சொல்ல வேண்டும். இன்சான் பத்திரிகை 67 ஜூன் மீலாத் தினத்தன்று முதல் இதழ் வெளிவந்தது. இன்சானை பயன்படுத்திக் கொண்டு முஸ்லீம் சமூகம், வரலாறு, கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட நிரம்ப விஷயங்களை எங்களால் பத்திரிகையில் வெளியிட முடிந்தது. இன்சான் என்ற பத்திரிகை சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருந்ததுனால அதை நாங்கள் நிரம்ப பயன்படுத்தி கொண்டு இந்த காரியத்தை நாங்கள் செய்தோம். இலங்கை வரலாறு பற்றி doctor Balendra, Raghavan, Andreas Nel, Reimers, SFD Silva போன்றவர்கள் எழுதிய கருத்தரங்க ஆய்வுகளையெல்லாம் நாங்கள் தமிழிலே மொழிபெயர்த்து இன்சான் மூலம் வெளிக்கொண்டு வந்தோம்.
அடுத்து நாஃபிஸ் அகமதுடைய கட்டுரை நம் முன்னோர் கண்ட ஜெயிலான் என்று தொடராக இன்சான் வெளியிட்டது. இந்த மொழிபெயர்ப்பையெல்லாம் செய்தவன் நான். என்னுடைய இலக்கிய சார்ந்த இலக்கியத்திலும் சமூகம் சார்ந்த விஷயங்களும் என்னை நெறிப்படுத்தியவர்கள் என்று இருவரை நான் சொல்ல வேண்டும். ஒன்று காலம் சென்ற SHA வடூர் என்கிற கல்வி மாத்தளையை சேர்ந்த கல்விமான், அவரை கௌரவ ஆசிரியராக கொண்டு தான் இன்சான் வெளிவந்தது. அடுத்தது பத்திரிகை ஜாம்பவானாக இருந்த அபு தாலிப் அப்துல் லத்தீஃப். அரசியல் விஷயங்கள் முழுக்க முழுக்க லத்தீஃபுடைய கைவண்ணத்தில் தான் இன்சானை வெளிவந்து கொண்டிருந்தது. சமூகம், இலக்கியம், சமூகம் சார்ந்த விஷயங்கள் இணைய விஷயங்களில் என்னுடைய பங்களிப்பு இருந்தது என்று சொல்ல வேண்டும். ஒரே நேரத்தில் சோவியத் நாடு சஞ்சிகைக்கு மொழிபெயர்ப்பு செய்து கொண்டும் அதேவேளை இன்சானிலும் நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். 2 வருடங்கள் இன்சானின் பணி வைத்து பிற சில முரண்பாடுகள் காரணமாக அதிலிருந்து நான் வெளியேற வேண்டி வந்தது. மொழிபெயர்ப்புத்துறை இன்னொன்று மஹமூத் அல் சமி என்கிற எகிப்திய கவிஞர், அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு ஆபரி என்கிற அரபு ப்ரொஃபஸர் அரபிக் போயட்ரி என்ற கவிதை தொகுப்பில் தான் தற்செயலாக நான் இந்த கவிதையை காண கிடைத்தது. குறிப்பு மூலம் அவர் இலங்கையில் இருந்த போது எழுந்த கவிதை அதென்று அறிய வந்தேன். அந்த கவிதை மொழிபெயர்த்து தினகரனிலும் SM Kamaldeen நடத்திய கல்பனா என்ற சஞ்சிகையிலும் தொடராக அந்த கவிதை வெளிவந்தது. பின்னர் பிரவாகம் வெளியீடாக அது நூலாக்கம் பெற்றது. பலஸ்தீனிய கவிஞர்களுடைய கவிதைகளின் மொழியாக்கம், தமிழ் மொழியாக்கம் என்னுடையது தேசாபிமானியிலும் மல்லிகையிலும் தொடர்ந்து 26, 27 தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருந்தன. பின்னர் அவற்றை காற்றின் மௌனம் என்கிற தொகுதியாக வெளிக்கொணர்ந்தேன். அடுத்து அலி சரியத்தை எழுதிய ஹஜ், இஸ்லாமிய ஹஜ் சம்பந்தப்பட்ட நூல் என்னுடைய பெயர் குறிப்பிடப்படாத என்னுடைய மொழிபெயர்ப்பு என்று நான் சொல்ல வேண்டும். வாசகர் மிகவும் சிலாய்த்து பேசிய ஒரு நூல் என்று சொல்ல வேண்டும். மாத்தளை மலரன்பனுடைய கதைகள் 12 தேர்ந்தெடுத்து என்னுடைய மொழிபெயர்ப்பாக ஜெனசிஸ் என்கிற தலைப்பில் கொடகே வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. இதற்கு முன்னுரை எழுதியவர் காலம் சென்ற மகாத்மாலுவ என்கிற ஆங்கில எழுத்தாளர். ரொம்ப ஆங்கிலத்தில் இலங்கையின் தேசிய பத்திரிகையில் எழுதி வந்தவர். அவர் அவருடைய முன்னுரையில் கதாசிரியருடைய மொழிநடையோடு ஈடு கொடுத்து இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். இதை பற்றி இங்கே எனக்கு இந்த முன்னுரையில் சொல்வதற்கு இடம் போதாது, அதை நான் தனியாக விவரித்து நான் எழுத வேண்டிய ஒரு விஷயம் என்று சொல்லி என்னுடைய மொழிபெயர்ப்பை மிகவும் சிலாகித்திருக்கிறார். அதே போன்று இப்போது ஈழத்து முஸ்லீம் கவிஞர், சமகால முஸ்லீம் கவிஞர்கள் பலருடைய தமிழ் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வைத்திருக்கிறேன். பித்தன், அஸ்மத் முதற்கொண்டு பல தரமான சிறுகதாசிரியருடைய கதைகளையும் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறேன். நூல்களாக கொண்டு வருவதற்கான ஆசை இருக்கிறது. மலையக முன்னோடிகள் என்று சொல்லி மலையக எழுத்தாளர் மகாநாடு என்னை கௌரவித்தது. இந்து கலாச்சார அமைப்பு சிலையராத்துறையின் போது கௌரவிக்க. அதோடு தொடர்ந்து தேவராஜ் அவர்களுடைய அமைச்சு காலத்தில் தமிழொலி என்கிற விருதும் பட்டமும் தந்து கௌரவிக்கப்பட்டேன். கலாபூசண விருது கிடைத்தது. ஜவாத் மரைக்கார், இக்பால் முதலானோருடன் சேர்ந்து எனக்கும் கலாபூசண விருது கிடைத்தது. அதற்கு பிறகு 2002 உலக முஸ்லீம் தமிழ் இலக்கிய மாநாட்டில் பொற்கிளி வழங்கப்பட்டு விருதும் கொடுத்து கௌரவிக்கப்பட்டேன். இது என்னுடைய எழுத்தாக்க எனது முயற்சிகளுக்காக கிடைத்த விருதுகள் என்று பணிவோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இனி ரசனை பக்கம்.
தொழுகையாளர்கள் இருக்கிறார்கள், நோன்பு பிடிப்பவர்கள் இருக்கிறார்கள், ஹஜ் செய்பவர்கள் இருக்கிறார்கள், முசத்திகீன்கள் உண்மையாளர்கள் இருக்கிறார்கள், சதக்கா கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களோடெல்லாம் நான் இருக்கிறேன் என்று சொல்லாத அல்லாஹ் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்கிறான்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.